Hi friends, welcome to Lakshan's clips. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையிலே செவ்வாய் ஓரையில் வெத்தலை தீபம் ஏற்றிட்டேங்க. கோயிலுக்கு போகலைங்க, வீட்டிலேயே தான் ஃபஸ்ட்டு முருகரை வந்து அபிஷேகம் பண்ணிட்டேன். அபிஷேகம் பண்ண என்ன பொருள் எடுத்துக்கிட்டேன்னா ஒரு மூணு பொருள் எடுத்துக்கிட்டேங்க. அது என்னென்னா பால், குங்கம், சந்தனம்ங்க. ஆமாங்க, ஃபஸ்ட்டு முருகரை வந்து பச்சை தண்ணியால் கழுவிடணுங்க. அடுத்தது ஃபஸ்ட்டாக வந்து பால் அபிஷேகம் பண்ணேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லிகிட்டே தான் வேலுக்கும் முருகருக்கும் பால் அபிஷேகம் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஆரத்தி காட்டிட்டு, பொட்டு வச்சு ஆரத்தி காட்டிட்டு மறுபடியும் நம்ம தண்ணி போட்டு கழுவிட்டு தாங்க அடுத்த அபிஷேகம் பண்ணணும். எந்த பொருளாக இருந்தாலும் அப்படியே வரலாம் அபிஷேகம் பண்ணக்கூடாதுங்க. ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்ச அப்புறமும் தண்ணி போட்டு முருகரை கழுவிட்டு அதுக்கப்புறம் தாங்க இன்னொரு பொருள் அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது ரெண்டாவதாக என்ன பொருள் எடுத்துக்கிட்டேன்னா குங்குமம் தாங்க. நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வந்து நம்ம அபிஷேகத்துக்கு எடுத்துக்கலாங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. எப்படியும் குங்குமம் மஞ்சள் கண்டிப்பாக இருக்கும், சந்தனமும் இருக்கும். அப்படி எப்படி எதுவுமே இல்லையேன்னா பச்சை தண்ணியில் வந்து ஒரு கொஞ்சம் ரோஸ் வாட்டர் கலந்து, அதாவது பன்னீர் பன்னீரை கலந்து அதில் கூட அபிஷேகம் பண்ணலாங்க. அப்படி இல்லையா பச்சை கற்பூரத்தை போட்டு கூட பண்ணலாங்க. கடைசியாக நான் வந்து எந்த பொருள் எடுத்துக்கிட்டேன்னா சந்தனம் தாங்க எடுத்துக்கிட்டேன். அபிஷேகம் முடிஞ்சது. ஐயன் வந்து அழகாக அபிஷேக குளியல் போட்டுட்டாரு. முடிச்சுட்டு வந்து அலங்காரம் பண்ணிட்டேங்க. மறுபடியும் வந்து கழுவிட்டு தான் அலங்காரம் பண்ணேன். இதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு நம்மளுடைய முதல் கடவுள் விநாயகரை மறக்கக்கூடாது இல்லைங்களா? அதனால் ஃபஸ்ட்டே விநாயகர் அபிஷேகம் பண்ணி அவருக்கு ஒரு மாம்பழம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெத்தலை தீபத்துக்கு உண்டான வெத்தலையை வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த வெத்தலை வந்து எப்படி எடுக்கணுன்னா எந்த ஒரு இந்த கோணமானலாக இல்லாமல் வெத்தலையெல்லாம் கிழியாமல் நேராக இருக்கிற பகுதியை எடுத்துக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் சில வெத்தலையிலலாம் வந்து கருப்பில் புள்ளி புள்ளியாக இருக்குங்க. அந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கக்கூடாது நம்ம. அந்த பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் புள்ளி புள்ளியாக இருக்கும், அந்த மாதிரி எடுத்துக்கூடாது. சாதாரணமாக இருக்கிற வெத்தலையே எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து காம்பெல்லாம் கிள்ளிடணுங்க. ஏன்னா காம்பு வந்து மூதேவிங்களாங்க, அதனால அப்படியெல்லாம் விளக்கு ஏற்றக்கூடாது, மகாலட்சுமி கடாட்சம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஆறு வெத்தலையை செலக்ட் பண்ணி கழுவிக்கிட்டேங்க. காம்பு கிள்ளி நல்லா ஆறு வெத்தலையும் கழுவிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து அது வைக்கிற தட்டை அலங்காரம் பண்ணேங்க. ஒன்றும் இல்லை, பெருசாக ஒன்றும் அலங்காரம் பண்ணல. ஸ்டார் போட்டு அதில் வந்து சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு நடுவில் வந்து ஓம்னு எழுதணுங்க. அதாவது அந்த ஆறு தீபத்துக்கும் ஆறு முகம் இருக்குது இல்லைங்களா, சரவண பவ ஆறு இருக்குது, நடுவில் வந்து ஓம்னு எழுதிக்கிட்டேங்க. அந்த ஆறு முகத்துலேயும் நம்ம வந்து வெத்தலை வச்சு அது மேலே விளக்கு வைக்கலாங்க. ஃபைனலி இந்த மாதிரி தாங்க வந்தது என்னுடைய ஓம் சரவண பவ வெத்தலை தீபம் போடுற தட்டு. சிலரெல்லாம் வந்து இதுக்கு இன்னும் பூவெல்லாம் வச்சு கூட அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. அது நம்மளுடைய விருப்பம். ரொம்ப நான் வந்து ரொம்ப சிம்பிளாகவே ஸ்டார் மட்டும் போட்டேங்க.
அடுத்து வந்து தீபம் ஏற்றுற அகல் விளக்கை வந்து நல்லா கழுவி அதுக்கும் சந்தனம் பொட்டு இல்லை மஞ்சள் வச்சுக்கலாம். நான் வந்து சந்தனமும் மஞ்சளும் கலக்கிக்கிட்டேங்க. அது கலக்கிறதுக்கு வந்து வெறும் தண்ணி யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் பன்னீர் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அதுக்கு மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஜவ்வாதும் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வாசமாக இருக்குங்க. அப்படியே நல்லா அந்த நம்மளுடைய ரூமே வந்து ஏதோ ஒரு கோயில் ஸ்மெல் அடிக்கும். அந்த ஜவ்வாது, பன்னீர், பச்சை கற்பூரம் அதெல்லாம் சேர்த்து இந்த வெத்தலையினுடைய முனையில் இந்த மாதிரி சந்தனமும் குங்குமம் வச்சுக்கலாம். இது பார்க்குறதுக்கு எந்த மாதிரி இருக்குன்னா எனக்கு மயில் தோகை மாதிரி தாங்க இருக்குது. அது மயில் தோகையில் வந்து லாஸ்ட்டாக ஒன்று ரவுண்டு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரியே இருக்குது பாருங்கள் இது பார்க்குறதுக்கு. ஏன்னா நம்ம முருகர் அப்பனுடைய வாகனம் இல்லையா, அதனால தான் வந்து இந்த மாதிரி இருக்குது. அப்படியே காட்சி அளிக்குது பாருங்கள். எனக்கு பார்க்குறதுக்கே பிரமிப்பாக இருந்தது. நிஜமாகவே ஒரு மயில் தோகை விரிச்சிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்னு அதே மாதிரியே இருந்தது. இப்போ வெத்தலையெல்லாம் வந்து நம்ம அந்த சொன்னோம் இல்லைங்களா, ஓம் சரவண பவ, அந்த ஆறு முகங்களில் வந்து ஆறு வெத்தலை வச்சுட்டேங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம கழுவி ஏற்கனவே மஞ்சள் குங்குமம் வச்சுருந்த அகல் விளக்கில் வச்சு ஒரு ஏற்றிட்டேங்க. ஏற்றும் போது நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ அதை மனசார வேண்டிக்கிட்டு ஒரே பிரார்த்தனையாக வைங்க பாருங்கள், நிச்சயமாக வந்து கடவுள் கருணை காட்டுவாருங்க. நான் வந்து இதை காலையில் ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் தான் வச்சேன். யூஸ்வலாக வந்து காலையில் ஆறுலேருந்து ஏழு கோயிலுக்கு போயிட்டு நைட்டில் தாங்க நான் வந்து வீட்டில் வெத்தலை தீபம் வைப்பேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் காலையில் ஒர்க்குன்றதுனால நான் வீட்லேயே வந்து பூஜை பண்ணிட்டேங்க. நடுவில் வந்து வேல் வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து நம்மளுடைய முருகருடைய இது கவசம் இல்லையா, அது நம்ம வீட்டையும் பாதுகாக்கிற கவசங்க அது. வேல் இருக்கிற வீட்டில் வந்து எந்த ஒரு கெட்ட துஷ்ட சக்தியும் அண்டாதுங்க. அது வந்து ரிட்டர்ன் பண்ணிடும் அது அவங்களுக்கே. அதனால எல்லார் வீட்லேயும் ஒரு வேல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை, குகனுண்டு குறையில்லை, அப்படி தானே? அந்த மாதிரி தான் என் அப்பன் ஆறுமுகம் இருக்க பயமே கிடையாதுங்க. பொதுவாக இந்த செவ்வாய் ஓரையில் காலையில் ஆறுலேருந்து ஏழு, அப்புறம் மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு ஏற்றுனா எந்த கோடான கோடி கடன் இருந்தாலும் அது கண்டிப்பாக தீர்ந்துடுங்க. இதனால தான் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை ஓரையில் வந்து வெத்தலை தீபம் அயனுக்கு ஏற்றணும்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக வெத்தலை தீபம் வெற்றி தருங்க. பாய்.